உயிரும் மேலான முகமது ரசூலுல்லாஹி உல்லாஹி சல்லா அலி அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேர்ப்புமாக புனிதம் நிறைந்த பாக்கியமான ரமலானிலே அவன் அருள் பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்தெருப்பானாக அவனது மேலான மௌசிரத்தை பாவமண்டிப்பு பெற்ற நல்லடியார்களில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக

நெருக்கடியான காலகட்டத்தை கடப்பதற்கு நபிமார்கள் அல்லாவுக்கு பிடித்தமான ஒரு துகாவை பயன்படுத்துவார் குரான் முழுக்க அல்லாஹு தாலா இந்த துகாவை பற்றி அல்லாஹ் குரானில் நிறைய பேசுகிறார் ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கையிலேயும் கஷ்டமும் நெருக்கடியும் சோதனைகளும் உச்சத்தை தொட்ட பொழுது அந்த கஷ்டங்களிலிருந்து நபிமார்கள் தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக சில வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தி அந்த கஷ்டங்களில் இருந்து வெளியே வந்துருவாங்க ஆனா அவங்க பயன்படுத்துற அந்த வார்த்தை அவர்களிடத்திலிருந்து அல்லாவுக்கு எந்த வார்த்தை பிடிக்கும் என்பதை அவர்கள் தேடி பிடித்து அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள் நபிமார்கள் நெருக்கடி காலத்துல பயன்படுத்துற வார்த்தை நானும் நீங்களும் பயன்படுத்துற மாதிரி உள்ள வார்த்தை கிடையாது அப்படி எடுத்த கூடாது

நபிமார்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க பெரிய நீண்ட நீண்ட துவாக்கள் கேட்கறத விட சில துவா கேட்போம் அல்லாட்டு உதாரணமா உலகத்துல ஒரு முக்கியமானவர்கிட்ட போய் ஒரு தேவையை சந்திச்சு நம்ம கேட்க போறோம் சொன்னா எல்லார்கிட்டையும் கேட்கற மாதிரி போய் கேட்க மாட்டோம் அந்த இடத்துக்கு போற அந்த அவட்ட எப்படி வார்த்தையை பயன்படுத்தணும் எப்படி பணிவா சொல்லணும் எந்த வார்த்தையை சொன்னா அவருக்கு பிடிக்கும் அப்படி ஒன்று இருக்குது இல்லையா பொதுவாக நாம யார திருப்திப்படுத்த நினைக்கிறோமோ எந்த வார்த்தையை நாம சொன்னா அவங்க திருப்திப்படுவாங்கங்கிறது ரொம்ப முக்கியம் அதே மாதிரி தான் நல்லா விஷயம் ரப்ப பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய துவாக்களை நீண்ட நேரங்கள் இருக்கிறத பெரிய பெரிய வார்த்தைகள் செல்லாலே செஞ்சாங்க துவாவோட இந்த எதுகேமொடை அந்த மாதிரி வரிசையாக இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு துவானை நீங்கள் அடுக்கடுக்கான வார்த்தைகள் இருக்கணும் கவிதைத்துவம் இருக்கணும் துவானை இதெல்லாம் நீங்க துவாவை பயன்படுத்தாதீங்கன்னா கவிதைத்துவமான வார்த்தைகள்ல துவான கவனம் செலுத்தாதீங்க சின்ன வார்த்தை தான் ரெண்டு வரி தான் இருக்கும் ஒரு வரி தான் இருக்கும் அது அல்லாதோ பெரிய அளவுல என்ன செய்யணும் இதான் அல்லா குரான் சொல்றான் ஒவ்வொரு நபிமார்களும் கஷ்டம் நபிமார்கள் அவங்களுடைய நெருக்கடி காலத்துல பயன்படுத்துற வார்த்தை அல்லாஹ் கிடையாது இந்த அஞ்சு வார்த்தையுமே அல்லாஹ் குரான்ல சொல்றான் அஞ்சு நபிமார்கள் அதுல இன்னைக்கு ஓதப்பட்டி இஸ்லாமும் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க அந்த வார்த்தை தான் சூழ்ச்சியில இருந்து அவங்கள காப்பாத்துச்சு வாழ்நாள் எத்தனையோ கஷ்டங்கள்ல எத்தனையோ தூரம் செஞ்சிருப்பாங்க சரியாக அதை படிக்கணும் அந்த வார்த்தையை பிடிக்கணும் எனவே அப்படி ஐந்து நபிமார்கள் தங்களுடைய வாழ்க்கையில நெருக்கடி காலத்துல பயன்படுத்துற வார்த்தை குரான் அல்லா சொல்ற வார்த்தை நமக்கு தெரியும் முதல்ல அதை தைய வழி சலாம் ஐயூரஹிசா கடும் நோய்னு ரப்பே அண்ணி மஸ்த நீய மொரு வாந்த அஹமும் ராஹிமே அவ்வளவுதான் ஒரு லைன் தான் ரப்பே நோய் என்னை தொட்டு விட்டது நீ திரும்பையாளர்களுக்கெல்லாம் திருவையாள நீ நோய் தந்துட்டேன்னு சொல்லலை அந்த வார்த்தையை கவனிக்க ஒரு நோயாளி 18 வருஷம் நோயாளியாக இருக்கிறவங்க கேட்கிற வார்த்தை என்ன

என்னை நோய் தொட்டிருக்கிறது ஆகிட்டேங்கிறான் நோயாளி ஆகிட்டேன் நீ தெருவையாளர்களுக்கெல்லாம் இந்த வார்த்தை ஐய் வாழ்க்கையில இருந்து ஆரோக்கியத்தை கொடுத்துச்சு அடுத்து அல்லா சொல்லுவான் ஒரு பெரிய நெருக்கடியில மீன் வயிற்றுல மாட்டிய பொழுது இல்லா அந்த சுகானுக்க இன்னி கொஞ்சம் அல்லா ஒன்னு தவிர நியாயம் இல்லை நீ பரிசுத்தமானவன் நான் அநியாயக்காரு இந்த வார்த்தையினுடைய அர்த்தமே தான் நீ பரிசுத்தமானவன் நான் அநியாயக்காரன் ஒரு வார்த்தை லாய் இல்லாத இல்லா அந்த சுலமானவர்கள் இன்னைக்கு கொத்து மிகவும் இந்த வார்த்தை யூனுஸ் நபியை ஒரு பெரிய மீனுடைய சிறையில் இருந்து வெளியே கொண்டு வந்துச்சு அதே மாதிரி அல்லாஹ் ஜக்கரையா அலஹிசலாம் ரப்பி நா தஜர் நீ ஃபர்தன் வா அந்த கைபுள் வாரிசி நீண்ட நாட்களா புள்ளை இல்லாமல் அல்லாஹ்ட கேட்ட வார்த்தை ரப்பி ரப்பே என்னை தனியாளாக விட்டாத தான் வாரிசுகளை கொடுக்கறதுல சிறந்த வண்ணி என்னை தனியா விட்டுறாத குழந்தை பாக்கியம் இல்லாம சந்ததி இல்லாம தனியா என்ன விட்றாத நம்பிதா பிள்ளைக்காக அல்லாட்டை கேட்கறது கூட இவ்வளவு அழகா கேட்டார் எனக்கு பிள்ளையை கொடுக்க பிள்ளை அழகா வார்த்தை கேட்டாங்க லார்த்ததர் என்னை தனியா விட்டாத எனக்கு பின்னால என் குடும்பமும் பாரம்பரியமும் வாரிசும் அது விடுபட்டு கூடாது தனியாளா இடக்கூடாதுன்னா

ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல செல்லுல்லா அலை சிலர் கேட்டதுவோ ஹஸ்பன் அல்லாஹூ உனியாமல் வக்கீல் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் பொறுப்பேற்பவன் அவனை சிறந்தவன் இந்த வார்த்தையை செல்லுல்லா அலை சிலம் சொன்னாங்க இந்த வார்த்தைகளை பூரா பாருங்க இதெல்லாம் வாழ்க்கையில நம்ம நல்ல மனப்பாடம் பண்ணி வைக்கணும் இதெல்லாம் சாதாரண மாணவர்களுடைய நாவல இருந்து வந்த வார்த்தை கிடையாது நபிமார்களுடைய நாவல நெருக்கடியில அந்த வார்த்தை மாற்றத்தை தந்ததாக குரான் வாக்களிக்கிறது

என் காரியத்தை அல்லாஹ் ஒப்படைக்கிறேன் இன்னல்லா வசீரன் பிளடிபா நிச்சயம் அல்லாஹ் அடியார்களே பார்த்துக்கொள்கிறேன் திராவினுக்கு முன்னால திராவிடைய கூட்டத்துக்கு முன்னால அநியாயத்திற்கு முன்னால நீண்ட காலங்கள் கஷ்டப்பட்டதற்கு பின்னால கடைசியாக இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க இனி என் காரியத்தை நான் அல்லாஹிட்ட ஒப்படைச்சின்னா அல்லாஹ் பார்த்தோம் உங்களை அல்லாஹா ஒரு கட்டத்தில் அநியாயம் உச்சத்தை தொடுகிற பொழுதே வாழ்க்கையில் நம்ம எதிரிகளுடைய சூழ்ச்சியை மாட்டிக் பொழுது நாம எவ்வளவுதான் அவங்களுக்கு எதிராக போராடினாலும் கடைசி அந்த காரியத்தை அல்லாட்டை விட்டுருங்க அந்த எதிரி அல்லாஹ் பார்த்துக்கணும் இதுதான் உடைய வரலாறு முசாஹிஸ்லாசினுடைய வரலாறு இதெல்லாம் என் காரியத்தை அல்லாவுங்களிடம் ஒப்படைக்கிறேன்

لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين رب لا تذرني فردا وأنت خير الوارثين حسبنا الله ونعم الوكيل وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد إن أنجوارتي قلوب